டிசம்பர் 2 இயேசுவின் பிறப்பை எதிர்நோக்கி காத்திருக்கும் நாம் தினமும் கிறிஸ்துமஸ் சிந்தனைகள் தியானித்து மூன்று அருள் நிறை ஜெபத்தை குறிப்பிட்ட ஒரு கருத்துக்காக ஒப்புக்கொடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இன்று பொறுமை என்னும் நல்லொழுக்கத்தை கடைபிடிக்க குடிலின் அடித்தளத்தை அமைப்போம். நாம் எவ்வாறு பொறுமை இழந்துள்ளோம்? நம்மிடமும் மற்றவர்களிடமும் நாம் எவ்வாறு பொறுமையாக இருக்க முடியும்? சிந்திப்போம். மன்றாடுவோமாக. இறைவா, பொறுமை என்னும் நல்லொழுக்கத்தை நாங்கள் கடைபிடிக்க உதவியருளும். யாரை பற்றியும் எதை பற்றியும் குறை கூறாமலிருக்க அருள் தாரும். பொறுமையின்மை குறித்த எவ்வித அறிகுறிகளை மற்றவர்கள் எங்கள் முகத்தில் காணாமலும் வார்த்தைகளில் கேளாமலும் இருக்கச் செய்தருளும். நாங்களும் மற்றவர்களும் செய்யும் எல்லா சிரமங்களையும் தவறுகளையும் சகித்து ஏற்றுக்கொள்ள நல்ல மனதை தாரும். ஆண்டவராகிய இயேசுவே, உமது வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கும் நாங்கள் உமது பெயரால் உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.